ரேவதி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த தை மாதத்துல திடீர் அதிர்ஷ்டம் என்று சொல்லக்கூடிய திடீர் பணவரவு, ஷேர் மார்க்கெட்ல பெரிய லெவல்ல பணம் வர்றது, லாட்ரி சீட்ல பணம் கிடைக்கிறது, ரொம்ப நாளா வர வேண்டிய சொத்து, கேஸ்ல இருந்த சொத்து இனிமே வராது அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த பணம் யாருக்கு கிடைக்கும் அப்படிங்கிற அமைப்பை பார்க்க போறோம். உங்களுடைய ஜாதகத்துல மூன்று முக்கியமான கிரகங்கள் சுக்கிரன், சனி மற்றும் சந்திரன். இந்த மூன்று கிரகங்கள் கும்பத்துல தொடர்பு கொள்ளும் பொழுது செவன்டி ஃபைவ் பெர்சன்டேஜ் இதுக்கான அமைப்பு உங்களுக்கு இருக்குது. சிம்மத்தை தொடர்பு கொள்ளும் பொழுது ஃபிஃப்டி பெர்சன்டேஜ் இதுக்கான அமைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்குது. மீனத்துல தொடர்பு கொள்ளும் பொழுது டுவெண்ட்டி ஃபைவ் பெர்சன்டேஜ் இதுக்கான அமைப்பு உங்களுடைய ஜாதகத்துல இருக்குன்னு அர்த்தம். அதுவே உங்களுடைய சுய ஜாதக அமைப்புல இந்த கிரகங்கள் தொடர்பான தசாபுத்தி நடப்புல இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த சான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாகும். இந்த திடீர் தனவரவு பிராப்தம் இருந்தும் கிடைக்காம இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் உங்களுடைய ஜாதகத்துல இருக்கக்கூடிய பெண் சாபம், கன்னி பெண் சாபம், குலதெய்வ சாபம், இது மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ இது மாதிரி என்ன மாதிரியான தோஷங்கள் அதையெல்லாம் தடை பண்ணிட்டு இருக்குது அப்படிங்கிறத கண்டறிந்து அதற்குண்டான கோவில் வழிபாடு செய்யும் பொழுது, அதற்குண்டான பரிகாரம் செய்யும் பொழுது இந்த திடீர் தனவரவு பிராப்தத்தில் இருக்கக்கூடிய தடை விலகி உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு கை கொடுக்கும். வாழ்த்துக்கள்.